கைம்பெண் செங்கோல் வாங்கக்கூடாது என்பதா என்று ஹைகோர்ட் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோயிலுக்குள் இந்துக்கள் அனைவரும் தானே செல்கிறார்கள், செங்கோல் வாங்குபவரும் இந்துதானே என்று நீதிபதி சரவணன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரஃபிக் ராஜா இணைகிறார். ரஃபிக் ராஜா, இந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நிச்சயமாக உலக புகழ்பெற்ற மிகவும் பிரசித்தி பெற்ற மதுரை சித்திரை திருவிழா என்பது துவங்கி கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற உள்ளது. குறிப்பாக சித்திரை திருவிழாவின் முத்திரை பதிக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது மீனாட்சி அம்மன் கோவில் மீனாட்சி அம்மனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு செங்கோல் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்துதான் திருக்கல்யாணம், தேரோட்டம், அதனைத் தொடர்ந்து அழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய வைபோகங்கள் தொடர்ந்து நடைபெறும். இந்த நிகழ்ச்சியின் போது மீனாட்சி அம்மனுக்கு செங்கோல் வழங்கப்படும். அந்த நிகழ்ச்சியில் தற்போது இந்த கோவிலினுடைய அறங்காவலர் குழு தலைவராக உள்ள ருக்மணி பழனிவேல் தியாகராஜன் இருந்து வருகிறார். அவர் கணவனை இழந்தவர் என்பதால் அவர் செங்கோல் வழங்கக்கூடாது என உத்தரவிடக் கோரிதான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தினகரன் என்பவர் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு இன்று நீதிபதி சரவணன் முன்பாக விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் ஆஜராகி இதே கோரிக்கையுடன் ஏற்கனவே மனு 2 நீதிபதிகளுடைய அமர்வில் தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுது இந்த மனுவை விசாரணை செய்து இது விசாரணைக்கு உகந்தது அல்ல என கூறி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் இது போன்ற மனுக்கள் மிகவும் மன வருத்தத்தை தருகிறது என வாதிட்டார். இதனைத் தொடர்ந்துதான் நீதிபதி சரவணன் பல்வேறு கேள்விகளை மனுதாரர் தரப்பில் எழுப்பியிருந்தார். குறிப்பாக கோவில் தல வரலாறில் எங்கு கணவனை இழந்தோர் அல்லது மனைவியை இழந்தோர் செங்கோல் வாங்கக்கூடாது என்று எங்கு விதிகள் அதுபோன்று எதுவும் உள்ளதா என்று கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய அனைவரும் இந்துக்கள் தானே, இந்த அறங்காவலர் குழுவில் உள்ளவர்களும் இந்துக்கள் தானே, அவர்கள் செங்கோல் வாங்குவதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை என்று கேள்வி எழுப்பிய நீதிபதி இந்த மனுவை தள்ளுபடி செய்து தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரஃபிக் ராஜா. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் விழாவில் கணவரை இழந்தவர் செங்கோல் வாங்கக்கூடாது என்று ஆகம விதிகளில் உள்ளது எங்கு உள்ளது என்று நீதிபதி தன்னுடைய கேள்வியை எழுப்பியிருக்கிறார். கோயிலுக்குள் இந்துக்கள் அனைவரும் தானே செல்கிறார்கள், செங்கோல் வாங்குபவரும் இந்துதானே என்று நீதிபதி சரவணன் கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நவீன காலத்திலும் பிற்போக்குத்தனமான கோரிக்கையுடன் வழக்கு தொடர்வதா என்றும் மனுதாரருக்கு நீதிபதி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் விழாவில் கணவரை இழந்தவருக்கு செங்கோல் வழங்கக்கூடாது என உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் விழாவில் கணவரை இழந்தவர் செங்கோல் வாங்க தடை கோரி வழக்கு தொடரப்பட்ட நிலையில் ஆகம விதிகளில் எங்கே இதுபோன்ற விதிகள் இருக்கிறது என்று நீதிபதி சரமாரி கேள்வியை எழுப்பியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.